தன் காதலிக்கு கவிதை எழுதுகிறான். ஆனால் கவிதை வரவில்லை. அப்பொழுது அவன் மனம் அவனோடு பேசுகிறது, எளிய மனிதனாக அல்லாமல் கவி சக்கரவர்த்தி கம்பனாக. கவிதையின் பெயர் புதுக்கவிதை. சில நிமிடங்கள் என்னோடு பயணியுங்கள், சகோதரனாக, தோழனாக, உங்களில் ஒருவனாக. தேவதையே, உன் அழகை கூட்டுவதற்காக மேகம் கூட முகம் கழுவாமல் நிற்கிறது மார்கழியாய். உன் அருகே முகமறைத்து நிற்கும் அந்த சிறு செடிகள் கூட துளிர்விடாமல் மௌனம் கொள்கிறது. இனி நான் என்ன கேட்பது? ஆனால் கேட்கிறேன். சில நொடிகளில் பதில் வந்து என்னை அணைத்து கொண்டது ஹைக்கூ கவிதையாய். இவள் எங்கள் தோழி, இனி உன் காதலி ஆதலால் என்று என மௌன மொழியில் பேசியது உன் தோழிகளாய் அந்த மேகமும் இந்த சிறு செடிகளும். என்னை போர்த்தொடுக்கும் அழகிய ராட்சசியே, உன்னை எழுத தொடங்குகிறேன். ஏனோ உயிரும் மெய்யும் பிரிகிறது, எதுகையும் மோனையும் சரிகிறது. ஆனால் நான் முயற்சியை கைவிடவில்லை, உன்னையும் என்னிடமிருந்து கைவிடவில்லை. தொடர்ந்து எழுதுகிறேன் சில வரிகள் கிடைத்த மகிழ்ச்சியில். ஆனால் சந்தம் இல்லை, நயமில்லை, பல்லவி இல்லை, சரணம் இல்லை, இலக்கியம் இல்லை. என்ன செய்வது? பகலெல்லாம் படித்துவிட்டு இரவெல்லாம் படைப்பான் கம்பன். அவனிடம் கேட்கிறேன், உனக்காக சில வரிகள் கடன். கடன் கேட்பது மனிதனுக்கென்ன புதியதா? இல்லை, எனக்குத்தான் புதியதா? இல்லை, இயல்புதான். கம்பன் கேட்கிறான் என்னிடம், நீ கவிஞன்தானே? ஆம். அப்படி என்றால் அவள் முகம் பார், ஏதோ ஒன்றை சொல்லாமல் ததும்புகிறது. அதை நீயும் பார், நீயும் கண்டுபிடி. அவள் இரு இமைகளை பார், வெட்கம் வழிகிறது. நீயும் பார், நீயும் வெட்கப்படு. அவள் சுவாசிக்கும் காற்றில் பார், காதல் நுழைகிறது. நீயும் சுவாசி, நீயும் காதலை நுழை. அவள் இரு செவ்விதைகளை பார், இதயம் பரிமாறுகிறது. நீயும் பார், நீயும் இதயம் பரிமாறு. அவள் நிற்கும் நாணத்தை பார், காதல் பல அம்புகளாய் போர்த்தெடுக்கிறது. நீயும் பார், நீயும் காதல் அம்பு விடு. ஆனால் இறுதியில் நீ தோற்றுவிடு, அவள் வெற்றி பெறட்டும். அவள் கூந்தலை பார், அது சரிந்து நயாகரா நீர்வீழ்ச்சியாய் பின்னி பிணைந்து வசீகரமாய் ஓடுகிறது. நீயும் நேர்கோட்டில் செல்லாமல் பக்கமிருந்து கவனி, மொத்தமாக அல்லாமல் சிறிது சிறிதாய் அள்ளி பருகு. அவள் இரு கம்பலை பார், காற்றின் அசைவில் சந்தம் நயம் போடுகிறது. 7 சுரங்களின் கவிதை பாடுகிறது. நீயும் சந்தம் நயம் போடு, 7 சுரங்களை பாடு. அவள் கையசைப்பதற்காக வளையல்கள் காத்திருக்கிறது பார். வளையல்களின் ஓசையில் பல்லவியும் சரணமும் நீ எழுதுவதற்காக வரப்போகிறது. நீயும் எழுதி படி, நீயும் காதல் பரீட்சை எழுது. வெப்பமோ குளிரோ கோவில் கலசம் இதுவரை ஆடை போர்த்தியதில்லை. ஆனால் இவள் ஆடை போர்த்திய கோபுரம்.
இரவை சூடி பொட்டு வைக்கும் வெள்ள நிலா, ரவிவர்மன் செதுக்கிய அழகிய சிற்பம், கண்ணதாசனின் வரிகளில் கிடைத்த அழகிய கனா. இதோ வெப்பமும் இல்லாமல் காதல் மழை பொழிகிறாள். அதில் முழுமையாக நினையாமல் சிறு குளிர் தொடும் அளவு நினை, முழுமையாக காய்ந்து விடாமல் சிறு வெப்பம் தொடும் அளவு குளிர்காய். அவள் அனைத்து நினைவுகளையும் மறுபரிசீலனை செய்து ரசி. இப்பொழுது மலர்கள் தூவி காதலை பேசு, காலத்தை பேசு, கற்பனையை பேசு, கவிதையை பேசு, அவள் கால் தடம் பேசு, அவள் காப்பியம் பேசு. இனி பல்லவி வரும், சரணம் வரும், சந்தம் வரும், நயம் வரும், எதுகை வரும், மோனை வரும், இன்னிசை வரும், சுரங்கள் வரும், இலக்கணம் வரும், இலக்கியம் வரும். அவள் இருக்கும் பொழுதே நீயும் வாழ்ந்துவிடு, உன் வாழ்வில் புது கவிதை வரும். வாழ்க நீ, வளர்க அவள், மலர்க தமிழ் என்று கம்பன் முடிக்கிறான். இதுவரை பேசியது கம்பன் இல்லை, கம்பனாக அவன் மனம் பேசியது. நன்றி.